International Space Station இன்னும் சற்று நேரத்தில் வானில் மிக தெளிவாக தெரிய இருக்கிறது. தென்மேற்கு திசையில், அதாவது தென்மேற்கு மூலையில் தொடங்கி நேராக நம் தலை உச்சிக்கு வந்து வடகிழக்கு திசை நோக்கி செல்ல இருக்கிறது இந்த International Space Station, I S S என்று கூறுவோம். இது இன்று மிகவும் பிரகாசமாகவும் பொலிவாகவும் அற்புதமாகவும் தெரிய இருக்கிறது. இதை அனைவரும் தங்கள் இடத்தில் கண்டு மகிழுங்கள். ஸோ இந்த International Space Station சர்வதேச விண்வெளி நிலையம் ஒரு நாளைக்கு பதினாறு முறை பூமியை சுற்றி வருகிறது. சுமார் தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது ஒன்றரை மணி நேரத்தில் பூமியை ஒரு சுற்று சுற்றி முடிக்கும். ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு பதினாறு முறை இந்த பூமியை சுற்றி வருகிறது. இந்த விண்வெளி நிலையத்தில் இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு பதினாறு முறை சூரிய உதயம் மற்றும் சூரிய மறைவை பார்க்க முடியும். இதில்தான் சுனிதா வில்லியம்ஸ் ஆறு மாதங்களுக்கு மேல் தங்கி பணிபுரிந்தார். தற்போது கூட இந்திய அறிஞர் சுபான்சி சுக்லா இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை முடித்து வந்தார். அதில் விண்வெளியில் சிறுதானியங்கள் முளைக்க வைப்பது, விண்வெளியில் செல்லும்போது சிறுதானியங்களில் ஏற்படும் அந்த டிஎன்ஏ மூலக்கூறு உட்பட மாற்றங்கள் குறித்து ஆராய்ச்சி செய்து வந்தார். அந்த விண்வெளி நிலையத்தை சற்று நேரத்தில் மிகவும் பொலிவாகவும் தெளிவாகவும் காண இருக்கிறோம். தென்மேற்கு திசையில் தொடங்கி வடகிழக்கு திசை நோக்கி செல்ல இருக்கிறது. ஏழு நான்கு முதல் ஏழு எட்டு வரை இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை நாம் வெறுங்கண்களாலே நேரடியாக காண முடியும். உங்கள் ஊரில் தென்மேற்கு திசையில் பாருங்கள். ஸோ ஏழு நான்குக்கு தொடங்கினால் ஏழு ஆறுக்கு நம் தலை உச்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏழு எட்டுக்கு வடகிழக்கு திசையை நோக்கி சென்றுவிடும். ஏழு எட்டுக்கு பிறகு நம் கண்களுக்கு தெரியாது. தாப்பார் மிகவும் பொலிவாக வந்து கொண்டுள்ளது சர்வதேச விண்வெளி நிலையம். மிகவும் வேகமாக வானில் வருவதை நீங்கள் பார்க்கலாம்.
ஆ, அந்த வருது பாருங்க. ரொம்ப ஸ்பீடாக வருது பாருங்க. இதான் அன்னைக்கு பார்த்ததுங்க.
நம் தலை உச்சிக்கு வரும்போது மிகவும் பிரகாசமாக இருக்கும்.
இந்த வருது பாருங்க.
இன்னும் சற்று நேரத்தில் நம் தலை உச்சிக்கு வர இருக்கிறது. இதில் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆ, தெரியுது சார், வீடியோவில் தெரியுது. அவர் தான் காட்டுறாரு, ramesh சார் காட்டுறாரு. இந்த அந்த தெரியுது தெரியுது.
ஸோ உங்கள் வீடுகளில் இருந்து தலை உச்சி நேராக மிகவும் பொலிவாகவும் வேகமாகவும் செல்வதை பார்க்கலாம். இன்று மேக்னிடியூட் மைனஸ் நாலு புள்ளி ஐந்து. ஆனால் வியாழன் கோளை விட மிகவும் பொலிவாகவும் பிரகாசமாகவும் நம் கண்களுக்கு தெளிவாக தெரியும்.
இங்கே பாருங்க,
இப்பொழுது சரியாக தலை உச்சிக்கு மேல் இருக்கிறது.
செம்மையா தெரியுது சார்.
இதைத் தொடர்ந்து வடகிழக்கு திசை நோக்கி செல்கிறது. இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்கள் இதை நாம் காணலாம். உங்கள் ஊரிலும் நீங்கள் நேரடியாகவே இதை காண முடியும்.
இந்த போது பாருங்க, இந்த போது பாருங்க, செம்ம ஸ்பீடில் போகுது பாருங்க. அந்த போச்சு பாருங்க, மறைய எனக்கு போக மறைய மறையுது. அந்த மறைஞ்சிச்சு. அவ்வளோதான் போக்கேன் சார். இந்த போகுது, இந்த போகுது.
மேகமூட்டம் இருப்பதால் சற்று மங்கலாக தெரிகிறது கிழக்கு திசை போனதும்.
ஆசிரியர்கள் ராஜசேகர் மற்றும் செல்வராஜ் ஆகியோர் இதை கண்டு களித்தார்கள். அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள்.
நிமிஷத்துல நமக்கு கிடைக்கும். அதனால நம்ம சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். நீங்களும் பார்த்து நினைக்கிறேன். நன்றி.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த டாக்டர் ramesh அவர்களுக்கு மிக்க நன்றி.
ம். நீங்களும் பண்ணுங்களே.
நீங்களும் இதை கண்டு களியுங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.